அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, ஜாதகத்தில் கிரகம் இல்லாத, கிரக பார்வையும் இல்லாத ஒன்பதாம் இடம் பற்றி நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்தை முதலிடமாக ஒன்றாவது இடமாக சேர்த்து கொண்டு கடிகார நேர்ச்சுற்றில் எண்ணி வரும்போது ஒன்பதாவதாக வரக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். இதை தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், பிதுஸ்தானம் என்று சொல்வார்கள். இந்த ஒன்பதாம் இடத்தில் கிரகம் இல்லை என்பதை, அந்த இடத்தில் கிரகமே குறிக்கவில்லை என்றால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். கிரக பார்வை என்றால் என்ன? ஒவ்வொரு கிரகத்திற்கும் பார்வைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. செவ்வாய் பகவானுக்கு சிறப்பு பார்வையாக நாலாம் பார்வையும் எட்டாம் பார்வையும், குரு பகவானுக்கு சிறப்பு பார்வையாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும், சனி பகவானுக்கு சிறப்பு பார்வையாக மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் இருக்கிறது. ஏதோ ஒரு கிரகம் ஏழாம் பார்வை மூலமாகவோ அல்லது மற்ற கிரகங்களுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாகவோ அந்த ஒன்பதாம் இடத்தை எந்த கிரகமும் பார்க்க வாய்ப்பு இருக்கிறது. ஒன்பதாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் ஒன்பதாம் இடத்தை கிரகங்கள் பார்க்க வாய்ப்பு இருக்கிறது. எந்த கிரகம் பார்க்கும்? லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்யும். ஆக தற்போது மூன்றாம் இடத்திலும் கிரகம் இல்லை எப்படி என்றால் ஏழாம் பார்வையாக எந்த கிரகமும் பார்க்கவில்லை. பிறகு இந்த சிறப்பு பார்வைகள் என்று சொன்னோம் அல்லவா, செவ்வாய், குரு, சனி பகவானுக்கு அந்த கிரகங்களும் சிறப்பு பார்வையாக பார்க்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் நம்முடைய ஆய்வின் நோக்கத்தின் கருதி சிறப்பு பார்வைகள் உள்ள கிரகங்களும் பார்வை செய்யவில்லை. ஆக தற்போது ஒன்பதாம் இடத்தில் கிரகம் இல்லை. மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு ஒரு கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வையில் பார்க்கவில்லை. சிறப்பு பார்வைகளும் அந்த ஒன்பதாம் இடத்தில் விழவில்லை. ஆக தற்போது இந்த ஒன்பதாம் இடம் சுத்தமாக இருக்கிறது. இதனால் என்ன பலன் நடைமுறைக்கு வரும்? அதுதான் நம்மளுடைய ஆய்வினுடைய நோக்கம். ஒன்பதாம் இடத்தில் சுபக்கிரகம் இருந்தால் ஒன்பதாம் இடத்தை சுபக்கிரகம் பார்த்தால் சுப பலன்கள் நடைமுறைக்கு வரும். ஒன்பதாம் இடத்தில் அசுப கிரகம் இருந்து அல்லது அசுப கிரகம் பார்த்தால் கெடுபலன்கள் நடைமுறைக்கு வரும். இதுதான் ஜோதிட விதிகள், விதி விலக்குகள். அதுவும் ஜாதகத்திலே முக்கியமான ஸ்தானம் பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம், பிதிர்ஸ்தானம், தெய்வீக ஸ்தானம், யோக பலன்களும் வாரி வழங்கக்கூடிய ஒரு இடம் ஒன்பதாம் இடம். அந்த இடத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வையும் இல்லை, என்ன மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும்? என்னுடைய 20 ஆண்டுகால அனுபவத்தில் இந்த ஒன்பதாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் கிரக பார்வை இல்லை என்றாலும் தோஷம்தான், தோஷ பலன்கள் தான் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. கெடுல் பலன்களை தான் ஜாதகர்கள் அனுபவித்திருக்கிறார்கள் என்று முடிவுக்கு வர முடிகிறது. எப்படி ஒன்பதாம் இடத்தில் அசுப கிரகங்கள் இருந்து கெடு பலன்கள் தருமோ அந்த அளவிற்கு கிரகம் இல்லாத தோஷமும் வேலை செய்கிறது. பிதிர்ஸ்தானம் என்றால் தந்தை ஸ்தானம். தந்தை சார்ந்த வகையில் பாதிப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கிறது. தந்தை இருக்க மாட்டார், தந்தை இருந்தாலும் பிரிந்திருப்பார். தந்தை சார்ந்த அணுகுமுறைகள் அந்த ஜாதகருக்கும் அந்த தந்தைக்கும் உண்டாகக்கூடிய பயன்பாடுகள் குறைவாக இருக்கின்றன, தோஷங்கள் அதிகமாக இருக்கின்றன. தந்தை சார்ந்த வகையில் வந்து சேரக்கூடிய வீடு மனை சம்பந்தப்பட்ட ஸ்திரச்சொத்துக்கள், அதை பாக்கியஸ்தானம் என்று சொன்னோம் அல்லவா, அந்த ஸ்திரச்சொத்துக்கள் சார்ந்த வகையில் பயன்பாடுகள் குறைகிறது அல்லது இல்லாமல் போய்விடுகிறது. தர்மஸ்தானம், தர்மம் செய்தால் தானே புண்ணியம் வரும். தர்மம் செய்யவே முடியாத அளவிற்கு தொடர் கஷ்ட நஷ்டங்களை அந்த ஜாதகர் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து விடுகிறது. தர்மஸ்தானம் ரீதியாகவும் சரி, பாக்கியஸ்தானம் ரீதியாகவும் சரி, பிதிர்ஸ்தானம் தந்தை ஸ்தானம் ரீதியாகவும் சரி பாதிப்புகளை உண்டு பண்ண கொடுக்கக்கூடியதாக அந்த 9ஆம் இடம் அமைந்து விடுகிறது. கிரகம் இல்லாமலும் கிரக பார்வை இல்லாமலும். ஆக இந்த தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். தோஷத்துக்குட்பட்ட ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்துக்குட்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்து தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்ள விட முடியும். இங்குதான் கிரகமும் இல்லை, கிரக பார்வையும் இல்லை. அப்போது எந்த அடிப்படையில் எந்த மாதிரியான பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும்? அந்த வகையில் 9ஆம் இடம் நாம் சொன்னது போல பாக்கியஸ்தானம் என்ற அடிப்படையிலும் பிதிருஸ்தானம் என்ற அடிப்படையிலும் குலதெய்வ வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். சில பேருக்கு குலதெய்வம் கூட தெரியாமல் இருக்கும். ஏனெனில் பரம்பரை பரம்பரை ரீதியாக இடமாற்றத்துக்குட்பட்ட வாழ்வியல் ரீதியாக குலதெய்வம் இருக்கின்ற இடம் கூட தெரியாமல் சில பேர் இருப்பார்கள். அவர்களெல்லாம் குலதெய்வம் தெரியவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கென்று ஒரு இஷ்ட தெய்வத்தை இந்த வாழ்நாளில் நீங்கள் தேர்ந்தெடுத்திருப்பீர்கள். இந்த கோயிலுக்கு போய் இந்த சுவாமி வழிபாடு செஞ்சால் எனக்கான விஷயங்கள் நடந்துருது, நான் வேண்டிக்கிறது நடந்துருதுங்கிறது உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கும். அதை நீங்கள் நம்புவீங்க. அதுதான் உங்களுக்கான இஷ்ட தெய்வம். அல்லது நீங்கள் ஏதோ ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு புத்துணர்ச்சியை பெறுவீர்கள் அல்லவா, அதுதான் உங்களுடைய இஷ்ட தெய்வம். இப்படி எந்த காரணத்தின் அடிப்படையினாலும் நீங்கள் ஒரு இஷ்ட தெய்வத்தை உண்டாக்கி கொள்ள முடியும், ஏற்படுத்திக் கொள்ள முடியும். குலதெய்வம் தெரிந்தவர்கள் குலதெய்வத்திற்கு, குலதெய்வம் தெரியாதவர்கள் இஷ்ட தெய்வம். அடுத்து கிராம தெய்வம். நீங்கள் எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த எல்லைக்கு உட்பட்டு, வாழ்கின்ற எல்லைக்கு உட்பட்டு ஒரு கிராம தெய்வம், எல்லை தெய்வம், எல்லை காவல் தெய்வம் இருக்கும். இப்படி மூவகையான பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். குலதெய்வ வழிபாடும் செய்ய வேண்டும், இஷ்ட தெய்வ வழிபாடும் செய்து கொள்ள வேண்டும், கிராம தெய்வ வழிபாடும் செய்ய வேண்டும், முன்னோர்கள் வழிபாடும் செய்து கொள்ள வேண்டும். அவர்களை நினைத்து வழிபாடு செய்வது, திதிகள் கொடுப்பது, அவர்கள் இறந்த திதி என்று அல்லது அவருடைய பிறந்த நாள் அன்று அவர்களை நினைவு வழிபாடாக ஆலய வழிபாடு செய்து கொள்வது, அல்லது ஏழை எளியவர்களுக்கு, அதாவது யாருக்கெல்லாம் உதவி வேண்டுமோ அவர்களுக்கு உதவுவது, இப்படியான சமூக நோக்கத்துடன் சில உதவிகளையும் செய்து கொள்ளலாம். தெய்வம் சார்ந்தும் பரிகாரங்களை செய்து கொள்ளலாம், சமூக நோக்கத்துடனும். ஏனெனில் இது தர்மஸ்தானம். நீங்கள் தெய்வத்திற்கு செய்வது என்பது வழிபாடு, இதே மனிதர்களுக்கு செய்வது என்பது தர்மமாகும். தர்ம காரியங்களிலும் செயல்பட முடியும், ஈடுபடலாம். அதுவும் ஒரு பரிகாரமாகத்தான் வருகிறது. ஆக கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத 9ஆம் இடம் சார்ந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டு நீங்கள் நினைத்ததை விடவும், ஏனெனில் இந்த 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், ஸ்திரச்சத்து சேர்க்கை அமைச்சுக்க முடியும். தர்மஸ்தானம், உங்களுடைய வாழ்நாள் காலகட்டத்தை கடந்தும் இந்த பூமியில் நிரந்தரமாக செயல்படக்கூடிய உங்களுடைய பெயர் விளங்கி கொண்டிருக்கிற வகையில், உங்களுடைய செயல் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வகையில் தர்ம ஸ்தாபனங்களை, அறக்கட்டளைகளை, ட்ரஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ண முடியும், ஏற்படுத்த முடியும். ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் புகழ், உங்கள் பெயர் விளங்கி கொண்டிருக்கிற வகையில் தலைமுறை தலைமுறையாக சில விஷயங்களை, செயல்களை நீங்கள் செயல்படுத்த முடியும். இன்னும் 100 ஆண்டுகள், இன்னும் 200 ஆண்டுகள் கடந்தும், இன்னும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்தும் மரணமிலா பெருவாழ்வு. நீங்கள் ஆரம்பித்து வைத்த ஒரு விஷயம் செயல்பட்டு கொண்டிருப்பதற்கு காரணமான விஷயங்களை இந்த 9ஆம் இடத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் செய்ய முடியும். ஒரு தொழில் நிறுவனத்தை உண்டாக்க முடியும், ஒரு அறக்கட்டளை ஸ்தாபனத்தை பொதுநல நோக்கோடு உண்டாக்க முடியும், ஒரு கல்வி நிறுவனத்தை உண்டாக்கி கொள்ள முடியும். இப்படி எதுவெல்லாம் உங்கள் காலகட்டத்தை கடந்தும் இந்த பூமியில் நிலைத்திருக்கக்கூடிய சில விஷயங்களோ அந்த அத்தனை விஷயங்களும் உங்களால் உண்டாக்கி கொள்ள முடியும். அந்த வகையில் குலதெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு, எல்லைக்காவல் தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து கிரகமில்லாத 9ஆம் இடம், கிரக பார்வை இல்லாத 9ஆம் இடம் சார்ந்த தோஷங்களை நிவர்த்தி செய்து கொண்டு கூடுதல் நன்மைகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.